ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே ஆகஸ்ட் மாதத்தின் வாக்குத்தத்தத்தின் மூலியமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து பெருக செய்கிற தேவனாய் இருக்கிறார். காயப்பட்டவர்களை ஆற்றுவதிலும் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குவதிலும் அவர் வல்லவரும் சிறந்தவராய் மகத்துவராய் இருக்கிறார். இந்த ஏழு மாதங்கள் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மளை கண்ணிமணி போல காத்து இந்த எட்டாவது மாதத்திலே அவரை நாம் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாய் அவர் நமக்காய் வாக்குத்தத்தங்களை ஏராளமாய் அவர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். என் அருமை தெய்வ ஜனமே, இன்று இந்த எட்டாவது மாதத்திலே, இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம், இந்த ஆகஸ்ட் மாதத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் கேட்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அது என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, இவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சமாய் திரும்புவார்கள். ஆம், என் அருமை தெய்வ ஜனமே, இந்த எட்டாவது மாசம் உனக்கு விரோதமாய் எழும்புகிற மனிதர்கள், உனக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்களை கர்த்தர் உன் பக்கமாய் உன் உன் பட்சமாய் அவர் திருப்ப வல்லவராய் இருக்கிறார். இத்தனை மாதங்கள், ஏழு மாதங்கள் நம்மளை கன்னிமணி போல காத்தார் அல்லவா? இந்த எட்டாவது மாதத்தில் உங்களை அபரிவிதமாய் உங்களை ஆசீர்வதித்து காத்து வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அதே பதினேழாவது வசனம் சொல்கிறது, உனக்கு விரோ உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று சொல்லப்படுகிறது. ஆம், என் தேவ ஜனமே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தத்தினுடைய அந்த அடித்தளம் எது தெரியுங்களா? உனக்கு விரோதமாய் உன்னை புறம் கூறி உன்னை அவமானப்படுத்தி உன்னை அசிங்கப்படுத்தி உன் பெயரை அவப்பெயரை மாற்றின ஜனங்களை கர்த்தர் உன் பக்கமாய் திருப்ப போகிறார். இத்தனை நாள் உன்னை குற்றப்படுத்தின நாவுகள் இந்த மாதத்திலிருந்து உன்னை உயர்த்தி புகழ்ந்து பேச வைக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். இத்தனை நாள் நீ பொருளாதாரத்தினால் நசுக்கப்பட்டிருக்கலாம், கர்த்தர் அந்த பொருளாதாரத்தை மிகுதியாய் தந்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் உன் பக்கமாய் உங்கள் பக்கமாய் திருப்ப வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், இந்த வாக்குத்தத்தம் ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. இந்த சத்திய வேதம் நமக்கு ஜீவனுள்ளதாய் இருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினைஞ்சு சொல்லுது போல, அவர்கள் உனக்கு விரோதமாய் எவ்வளவு காரியங்களை செய்தாலும், உனக்கு விரோதமாய் எவ்வளவு கூட்டம் கூடி இவனை சதி பண்ணி எப்படியாவது ஊழியத்தை, பிசினஸ், வேலைய செய்கிற இடத்துல வேலையை கெடுக்க நினைத்தாலும் கர்த்தரோ உன் பக்கமாய் அவர்களை கொண்டு வந்து நிறுத்துவார். நீங்கள் இன்னும் சில நாட்களில் பாருங்களேன், ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை என் தேவன் காண்பிக்க வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாய் நான் விசுவாசிக்கிறேன். என் அன்பு தேவ ஜனமே, என் சபையார் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த எட்டாவது மாதத்தின் வாக்குத்தத்தத்தை சொல்லி நான் அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்க விரும்புகிறேன். ஏசாயா எழுதின ஐம்ப ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இதோ உனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினால் அதை என்னால் கூடுகிற கூட்டம் அல்ல, அவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். உங்கள் பட்சத்தில் வருவார்கள். உன் ஊழியத்துக்கு, உன்னுடைய பிசினஸ்க்கு, உன் வேலைக்கு, நீ செய்யற தொழிலுக்கு, உன்னுடைய குடும்பத்துல விரோதங்களை எவ்வளவு யார் என்ன பண்ணாலும் என் ஆண்டவர் அவர்களை உன் பக்கமாய் திருப்பி உன்னை அவர்களுக்கு மேலாக உன் தலையை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமாய் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் சொல்வது போல ஏசாயா அறுபது ஒன்னின் படி நீங்கள் எழும்பி பிரகாசிங்கள், இதோ உங்கள் ஒளி வந்தது. நீங்கள் நீங்கள் எழும்பி பிரகாசிங்கள், உங்கள் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதித்தவைகளாய் இருக்கிறது. இந்த எட்டாவது மாசம் நீங்கள் எழும்பி பிரகாசிங்கள். உங்கள் பக்கமாய் உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்கள் வருவார்கள். உங்களை இகழ்ந்தவர்கள், உங்களை அவமானமாய் படுத்தினவர்கள், உங்களை குறித்து மேன்மையாய் பேச அவர்கள் கர்த்தர் அவர் நாவுகளை திருப்ப வல்லவராய் இருக்கிறார். நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன். உனக்காய் ஒரு கிளையை, ஒரு கொம்பை முளைக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். கண்களை மூடி என்னோடு கூட ஜெபிங்கள். அன்பின் பரலோக தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இந்த ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கேட்கிற பிள்ளைகள் ஒருவருடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையில பெருகும்படியாக, உயரும்படியாக ஆண்டவரே அவர்களை அவமதித்து ஆண்டவரே நிந்தித்து ஆண்டவரே அவர்களுடைய ஊழியங்களை, அவருடைய தொழில்களை, அவர்கள் வேலைகளை நிர்மூலமாக்கும் என்று நினைத்த ஜனங்களை நீர் அவர்கள் பக்கமாய் திருப்புவீராக. இழந்தது எல்லாவற்றையும் என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே நூறு மடங்காய் திருப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே. அப்ப ஆண்டவரே, பார்வோனுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை அனுப்ப மனம் இல்லை. ஆனாலும் வாதையை கொண்டு ஆண்டவரே அவனுடைய எது பெரிதாய் நம்பினான் அதை கொண்டு அவனை நீ தண்டித்து ஜனங்களை அனுப்பினீர் அல்லவா? அதே போல ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய், சபைக்கு வருகிற மக்களுக்கு விரோதமாய் ஆண்டவரே அப்பா தொழிலுக்கு விரோதமாய், பிசினஸ்க்கு விரோதமாய், வேலைக்கு விரோதமாய் ஆண்டவரே தம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்தரங்கத்து பொல்லாத ஆவிகளை நிர்மூலமாக்குவீராக. ஆண்டவரே வாதை அவர்கள் கூட அணுகாத படிக்கு, பொல்லாப்பு நேரிடாத படிக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. என் தேவனாய் கர்த்தர் ஆசீர்வதியும்.
பெருக பண்ணுவீராக. இதோ சகலத்தையும் திருப்பிக் கொள்வர்களாய் மாறுபடியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யாரெல்லாம் விரோதமாய் எழும்புகிறார்களோ அவர்களை ஒரு பக்கமாய் திருப்புவீராக. யாரெல்லாம் இவர்கள் ஆண்டவரே உயிரோடு இருக்கக்கூடாது என்று பேசினார்களோ அவர்கள் இவர் பக்கமாய் திருப்பீராக. ஆண்டவரே, யாரெல்லாம் இவ இந்த மனுஷன் வாழக்கூடாது என்று பேசின நாவுகளா இந்த ஆண்டவரே சொன்ன மனுஷியும் மனுஷன்களையும் அவர்கள் நாவினாலே உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதியும் பெருக பண்ணும். இந்த எட்டாவது மாசம் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். நீரே அழகு செய்து நடத்தும். மீட்பர் இயேசுவுக்குள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.